யாரும் வந்துட்டு இருக்குதியா? அரை வேக்காட்டுல வந்துகிட்டு இருக்குது. ஓய்
ஏய்
ஓடியா ஓடியா ஓடியா.
ஏய்
ஏண்டா டேய், ஏண்டா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் ஒடியாந்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ ஆ நீயா ஏன்டா ஒரே இடத்துல நீ நின்றுக்கிட்டு என்ன ஒடியா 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 ஒடியான்னு என்னை கலக்கி வச்சுட்டு ஏன்டா நானு நானு நின்றுட்டு ஆ போடுறா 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 பத்தி ஏடா ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு ஒடியா ஒடியான்ட்டுக்கிற டேய்.
ஓ ஒரே தாவு நின்றுக்கிட்டு இருக்கிறான். அவன் சண்டாளா. ஆ ஒரு இருடா, நானா ஒரே தாவலுன்னு ஒடியாடா பாக்கலாம். ஓடியா. ஏண்டா நீங்களும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறீங்க. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஓடியாரேன்.
ஆ ஆமா டேய் அது என்னடா ரெண்டு பேரும் கோலாட்டமா இருக்க?
நம்மளுக்குள்ள ஒத்து போயிடலாம். ஆமா, ரெண்டு பேரும் ஓத்து போயிருங்க. வாங்க அண்ணா வணக்கம்.
ஏண்டா யாரா? ஏய் ஏண்டா
பரவாயில்லடா,
ஏய் ஏண்டா
குட்டிக்காரரும் பரவாயில்ல.
அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியே, என்ன சித்தப்பா மகனா பெரியப்பா மகனா இல்ல கூடத்தா ஒட்டிட்டு பிறந்தவனா? எதை வச்சாலும் அண்ணான்னு கூப்பிடுற?
ஓ கொழலே.
ஆறா ஓ கொள்ளலாம்.
ஏண்டா
சரியில்லை, வேற ஆள் விட்டாடி. அடிக்கிறவன் சரியில்லை.
ஓ கொழலே.
முப்பது ரூபா அது கூலி அடிக்கிறவனுக்கு.
யாருக்கு அடிக்கிறீங்களா?
ஆ நல்லா சரியான அடி அடி அடி, அப்பதான் அது.
ஐயோ ஐயோ
எங்க அண்ணன் முப்பது ரூபா கொடுத்துக்கிறேன் அப்படி.
ஏய், அவன் சொந்தக்காரன், அவனுக்கு அண்ணன். அதான் அடிக்கிறவன் எல்லாம்.
ஏய்
ஏண்டா டேய், அண்ணான்னு கூப்பிட்டாலும் அடிக்கிறான், தம்பின்னு கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
ஓய் ஆ ஆமா
போடா சித்துவாப்பா.
ஆறா ஆறா
ஏண்டா டேய், எங்கடா சித்திரையில வாங்க? ஏங்க வா.
ஏய் ஓய், எதை கூப்பிட்டாலும் அடிக்கிறான். அண்ணான்னு கூப்பிட்டாலும் அடிக்கிறான், தம்பின்னு கூப்பிட்டாலும் அடிக்கிறான், சித்தப்பான்னு கூப்பிட்டாலும் அடிக்கிறான். ஆ அவனு என்னன்னு கேளு. ஆறாம் அண்ணன் அடிச்சவன். ஆ ஒப்பனுங்க பிறந்தவன் தான் என் நர்றா பார்க்கலான்னு கேளு. தட்டு ஆறாம் அண்ணன் அடிச்சவன் ஒப்பனுங்க பிறந்தவன் தான் என்ன அட்ரா பார்க்கலான்னு கேளு.
ஏய் ஓய்
ஏய்
ஓய் எப்படி ஆடுறாங்க ஒண்ணா? இப்போ வந்துட்டு போனா அவனே ஒண்ணா? அதுக்கு ஆடுறாங்க ஒண்ணு ஆடுறா.
தம்பி
அவர் ஆடுறாரு ரெண்டு அடி.
தம்பி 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 ஏடா மஞ்சாட்டிட்டு டேய் டேய் டேய்
அதுல உட்காந்து தெரியும், இந்தாண்ட வந்து தெரியாது.
டேய் டேய்
தெரியுதா?
ஏய் ஏண்டா ஏடா கோமாளி கோமாளி வா வா வா.
பேசல மாமா
ஏண்டா நீ அண்ணா சித்தப்பான்னு கூப்பிட்டு விட்டு யாரா ஆறாரியா விட்டு வேணா தம்பி வேற வைக்கிறா, ஏய் அந்த ஆள்லாம் விட்டு அடிக்கிறதுக்கு வேற வைக்கிறா.
ஓய் ஆ ஆ ஏய் ஏ பாவி சண்டாளா. ஏய் கோபாலு என்ன அடிச்சா விட்டாங்க.
ஓய்
அச்சா
ஏண்டா சித்தப்பா சித்தப்பான்னு கூப்பிடுறியே, நான் உங்க ஒப்பனுக்கு இளையவனா இல்ல உங்க சின்ன மாலை தான் நான் கட்டி இருக்கிறேனா? எதை வச்சு சித்தப்பான்னு கூப்பிடுறா?
எதை கூப்பிட்டா அடிக்கிறான்.
ஆமா எப்படி
புடிச்சு கூப்பிட்டு போகலாமா? போடா சாகல ஓத்தா.
சகலையா?
ஏய் சகல வரவும் சாவல்ல வரைக்கும் சகல வரவு தாண்டா.
ஓய் ஆ அதுக்குன்னு என்ன சகலைன்னு கூப்பிடுறியாடா? தாயலி.
சகல
ஏய் அற
சகல வரவும் சாவல்ல வரைக்கும்.
ஆ ஆ ஏண்டா
சரி தம்பி, சகலன்னு கூப்பிட்டா அடிக்கிறான். இவனை என்ன கூப்பிட்டா ஓ
டேய்
ஒத்துவான், ஒத்துவாங்கிறவன் ஒத்துவாங்க.
அற ஒத்துவான்னு கேளு.
என்ன கூப்பிட்டா ஒத்துக்குவான்.
ஆ
ஆ இப்போ கிடைக்குது பாரு ஒரு மரியாதை.
ஆ ஆ
அடா போடா அம்மாடாவா.
வாயா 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 வாயா. எதுக்கு
அடா சண்டால் மட்டும் சண்டாள்ற.
ஏயா?
உன்னை என் கட்டாலும் இப்படித்தான் கூப்பிடணும்.
ஆமா. ஆ டேய், என்னை எங்க கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
எங்க கட்டாலும் ஓய் எங்கெங்க இருப்ப?
எங்கெங்க இருந்து இருப்பேன் தெரியுமா? ஒரு டீ கடை கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணும். ஒரு பஸ் ஸ்டாண்டு கண்ட இடத்துல இப்படிதான் கூப்பிடணும். ஒரு மாமி ஹோட்டல்ல இருந்தா கூட இப்படிதான் கூப்பிடணும்.
அடா மாமியால வாத்த கூதி.
யாரடா?
நம்ம மாமியார்கிட்டே தான் உட்காந்து பேசணுமா?
ஆ
ஒரு மாமனார்கிட்ட உட்காந்து பேசுறது, ஒரு மச்சன்கிட்ட உட்காந்து பேசுறது, அந்த மாமியார்கிட்டே தான் உட்காந்து பேசணும்.
ஆ யோ ஏயா, தப்பா நினைக்காத.
ஓய் ஆ
மாமி ஹோட்டல் இருந்தா நான் ஒரு உரம்பரையா மாமி ஹோட்டலுக்கு போறோம், அங்க இருந்தா கூட அப்படித்தான் கூப்பிடணும்னு சொன்னேன்.
ஆ ஓ அப்பதான் மாமியார் தொடையும் காட்டுவா.
என்னத்துக்கு?
போடு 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 எடுத்து போடு தொடையும் போடுவாடா. இங்க வா, என் கண்டாலும் இப்படிதான் கூப்பிடணும்.
ஆமா.
சரி தம்பி, வந்த விஷயம்.
ஓய் யோ, அடிச்சுக்கிற வந்து ஒரு ஆள் ஒட்ட சொன்னல, நின்று ஓட்டுமா இல்ல உக்காந்து ஓட்டுமா, எப்படியா ஓட்டும்?
ஆ ஆ ஆ ஓ கச்சிதமா வந்து ஒரு ஆள் ஒரு ஆள் ரொம்ப வேகமா இருந்துக்கிற தம்பி.
ஆமா. ஆ
உன் சாவுகாரி எப்படி அப்படி செய்யு.
ஏன்டா சாமி சாவுகாரிங்கிற?
போறானா சவரிங்கிறவன் சாவுகாரிங்கிறான்.
ஏய்,
உன் சவரி எப்படி அப்படி செய்யு.
அப்படி சொல்ல ஏன்னு கேளு.
ஆ ஆ ஆ
நின்றா எட்டாது, படுத்தா பத்தாது, குந்தி உக்காந்தா தான் குதிகால் வாட்டு கிடைக்குமா?
குஞ்சு உக்காந்தா தான் கூதிக்கால் வாட்டு கிடைக்கும்.
ஏய், குதிகால் வாட்டுடா.
யாரவன் அப்பதான் அப்பதான் அந்த வாட்டு கிடைக்கும்.
அவர் வந்து ஆமா.
டேய் உட்காரு உட்காரு.
ஆ ஆ உட்காந்துமா?
உனக்கு மட்டும் இல்ல, எங்களாட்ட ஆம்பளைங்களா பொம்பளைங்களா அத்தனை பேத்துக்கும் உட்காந்தா தான் வாட்டு கிடைக்கும்.
ஆ ஆ ஆமா.
உட்காரு உட்காரு. டேய் டேய் தாயாளி, டேய் தாயாளி, உத்தாண்டா இவனு கறி சோறு தின்ன என்ன பண்ண சாப்பாடா வைக்கிறாங்க.
ஓய் ஆயா. ஆமா. ஆ
ஏடா உக்காடுறாங்கிற சூத்த அவங்க பார்க்க. டேய் அவங்க கூத்து பார்க்க வந்தாங்களா இல்ல உன் சூத்த பார்க்க வந்தாங்களா?
ஓய் ஆ ஓய், எப்படி உட்காருண்ணா
உட்காராங்கிற சூத்த அவங்க பக்கம் காட்டியும் அடிக்க.
நீ?
டேய்
ஓய் ஆயா, நீ தாயா உட்காருண்ணா. ஆ திரும்பிக்கிட்டேன்.
உட்கார்றா குத்து குத்து உட்கார்றாங்க.
சரி. ஆ யா
உட்காரு.
ஆ உக்காந்துக்கிட்டேன்.
ஆ ரெண்டு காடி ஏன்டா பொட்டிக்கால அவங்க உட்காந்துருக்கிறாங்க?
ஆமா, அவரு அப்படித்தான்.
ரெண்டு கடி இருக்கு, ரெண்டு கடி இருக்கு போடு.
யோ, ஏன் எதுக்கு மூட சொல்ற?
ஏன் சனித்த கண்ணில் பார்க்க கூடாது.
ஏன்?
கட்டப்பாடு தெளிவு அப்படி நுர துப்பி இருக்குது.
ஆ
ஒரு பொட்டு கண்ணில் விழுந்தா கூட ரெண்டு கண்ணு ஏய் ஆறாம வாத்தியார் நீயா?
ஆ
வாத்தியார் நீயா? உக்காரா. உக்கார. ஏய், உங்க ஊரே தானே போறதாவெல்லாம் உங்க ஊரே தான்டா. எங்கெங்க கையேந்தினி அங்கெல்லாம் உங்க ஊரே தான். கண்கண்ணு இருக்கு மூடு.
ஆ யோ ஆ சரி மூடிக்கிட்டியா?
போறதாவெல்லாம் எங்க ஊரு, எங்க அண்ணன், எங்க மாமன். ஏய் வாய் ஒட்டு, வாய் ஒட்டு.
ஓய் யோ ஆ ஒட்டிட்டியா? ஊத்தியா ஊத்தியா ஊத்தியா.
ஏடா, செத்து போன தாய்.
ஏய்
ஏய், ஏய், போன கையில அடிச்சே விடுவேன். உட்காந்து நான் போய்
ஏய்
கையெடுத்த கால் தலை.
ரெண்டு கடுவாய் கல்லை கொடுத்து கடுவால ஏன்டா பழத்தை பழத்தையே கொடுத்துட்டு வர?
வாய்க்கு போ.
ஓய் ஏடா பழத்தை கொடுக்கறதுக்கு என்ன?
தம்பி, தெலுங்கு குடி வந்தார் பெரிய ஆள்.
ஆ ஆமா கிடைக்கணும்னா ஏய் எங்க போன்ட்டு கேளு.
தெலுங்கு தண்ணி கிடைக்குமா? எங்க போன தெரியுமா? எங்க போன தெரியுமா?
எங்க போகணும்?
செம்மாபாளையம் கூத்து போல வீய பாரு.
ஓய் நீங்க பார்த்தா கவுச்சடியா?
மரத்துக்கு ஒரு ஆள் வியாபாரம் தொட்டிட்டு ஏறி
ஆ ஏறி கொட்டலாங்க ஓயல கூப்பிட்டா துணிதாய்க்கிறது போலாம்.
ஆ ஏறி தெளிவு குட்டியாந்து நீ ஓயாலுமே மேல காடு ஓட்டுவீங்க.
ஏ எப்படியா?
ஏ நாடார் எஜமான அதிகம்.
ஓ நாடார் எஜமான அதிகம்.
ஆ
மரத்துக்கு ஒரு ஆள் ஏறி.
ஒரு பனை மரத்தை ஓட வெட்டி போட்டு
ஓ பனைமரத்து ஓல
சீவேர் செத்து போயிடுச்சே.
எதுக்கு? ஆ
ரெண்டு கையில பிடிச்சி வாட்டமா சுத்தி உக்காந்துனா உடனே உடனே
உக்காந்தா. ஏய்
ஜோர புரளியில் விட்டாங்க.
ஆஹா தெளிவு தண்ணி கிடைக்கும்.
அங்க படுத்தா தெரு தெரு கிடைக்கும். இங்க என்ன கிடைக்கும் தெரியுமா?
இன்னும் கிடைக்கும்.
இங்க கீழே தலைவர் கிழு தெரியும்.
ஓ இங்க தெளிவு தண்ணி கிடைக்குங்கிற.
ஆ
ஓ என்ன பார்த்து விடாப்பட்ட ராஜ்யசபையில ஓரி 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 ஒரு ஓரிங்கறியா?
ஆ என்ன பார்த்து என்ன பார்த்து என்ன பார்த்து ஒண்டி ஓடிக்கிறேன் தம்பி, நான் ஒண்டி ஓடி கிடையாது.
ஆமா ஆமா ஒண்டி ஓரிங்கிற. ஆ ஆ இளையோர் கூட்டம்.
ரெண்டு பேத்துக்கு இல்லையா, ரெண்டு பேத்துக்கு முட்டுறோம். நான் நடுவுல திறந்தால் ஏ நடால் நடால் நடால்.
ஏன் உங்க அம்மா நடுவுல திறந்தாளா? நம்ம நாடு ரோட்டு நடாளா?
ஆமா, அவரும் போயிட்டாரா.
ஓ அஞ்சு பேத்துக்கு நடுவுல பிறந்தாளுங்கிற. சரி சரி. ஓ
தம்பி தம்பி நீங்களா இறந்து வருவாயா?
ஓய் ஓயான்னு கேளு. எந்த ஊருங்க ஐயான்னு கேளு.
ஆ ஆ ஆ
ஓ நாங்களா எந்த ஊர் தெரியுமா? சேலம் மாவட்டம், இன்னும் காடையம்பட்டி வட்டம், இன்னும் நல்லூருக்கு சேர்ந்த சேட்டு கோவிந்தன் மகனாகி ஏழுமலை வாத்தியார் துரைசாமி ஐயப்பன் நாடக சபாயா.
ஆ ஓ, நல்லூர் சேட்டு வாத்தியார் கோவிந்த வாத்தியார் மகன்.
ஆ ஆமா
கோவிந்த வாத்தியார் மகன் ஏழுமலை வாத்தியார்.
ஏழுமலை வாத்தியார்.
ஆ அப்படின்னு செட்டான யாரு நீ?
ஆ ஐயப்பன் நாடக சபா.
ஏய், அந்த வாத்தியாரை வர சொல்லு.
ஆயா ஆயா வாதி ஐயா நான் வர சொல்றேன் பாரு.
ஆ, அந்த ஏழுமலை வாத்தியார் வர சொல்லு.